இப்போ நீங்க வந்து இப்போ திமுகவுக்கு வந்து இப்போ ஆப்ஷன் என்ன, இந்த கூட்டணிக்கு பலத்துல தான் திமுக இருக்கு. அப்போ கூட்டணி கட்சிகள் இதுதானே சமயம் அவங்களுக்கு திமுகவுக்கு பிரஷர் கொடுக்க முடியும், அழுத்தங்களை கொடுக்க முடியும், அதுதான் அவங்க பண்றாங்க. ஸோ இப்போ காங்கிரஸ் கட்சி ஆகட்டும், இதே போல இவங்க எல்லா கட்சியாகட்டும், கூடுதல் இடத்தை கேட்கறது, இல்லை கூடுதலா நீங்க வந்து சில அவங்களுக்கான ஒரு ஒரு பலன்களை பெறுவது, இதெல்லாம் வாய்ப்பாக தான் நம்ம கருதுறமே தவிர அவங்க கூட்டணி பிச்சுக்கிட்டுல இப்போ வந்துடுவாங்கன்னு நிச்சயமா நம்ம சொல்ல முடியாது. என்ன காரணம்னா, இப்போ நீங்கள் விசிகா ஒருத்தர் வந்து அவர் ஒருத்தர் அமைச்சராக்குறது, இல்லை காங்கிரஸ் கட்சியில் யாராவது அமைச்சராக்குறது, அப்படி தானே செய்ய முடியும்.
அதுதான் சார் கேட்குறேன்.
அது வந்து செய்வாங்களான்னு அதிமுக திமுக தொடர்ச்சியாகவே அதில் வந்து எப்பவுமே அவர்கள் விருப்பம் தெரிவிக்கிறது. ரெண்டு கட்சிகளுக்குமே அதில் எப்பொழுதுமே உடன்பாடு இருக்கிறது இல்லை, அவங்க தனித்து தான் இருக்கணுங்கிறதுல இருக்காங்க. காங்கிரஸ்
காங்கிரஸ் ஏன் தவெகவோடு போகக்கூடாது?
இல்லை, இது வரைக்கும் காங்கிரஸ் எந்த இடத்துலையுமே வந்து விஜய் விமர்சனம் பண்ணல.
ஆமா, அதே நேரம் விஜய்க்கும் காங்கிரஸ் மீதான பார்வைன்றது ஒரு நற்பார்வையாக தானே இருக்கிறதுன்ற விஷயம்.
அதிமுக விமர்சனம் பண்ணிட்டாரு, பாஜக. ஆமா, நீங்க என்ன காரணம்னா அவங்க வந்து ஒரு சிறுபான்மை ஒரு ஆதரவாளர்கள் அப்படிங்கிற ஒரு இது வந்து காங்கிரஸ்க்கு எப்பவுமே இருக்கு. ஸோ விஜயை பொறுத்த வரைக்கும் இப்போ கிறிஸ்டியானிட்டி ஒரு சிறுபான்மை, மத சிறுபான்மையாக இருக்கக்கூடிய அந்த வாக்கு வங்கி இருக்கு இல்லைங்களா, அது காங்கிரஸ் வந்து அது அவங்களுக்கு ஒரு ஒரு ரொம்ப ஃப்ரெண்ட்லி அது. ஆக இப்ப தவெக வீசியிருக்கிற கல் வந்து இவ்வளவு ஆப்ஷன்ஸை பொறுத்து இருக்கு, கற்பனையில பண்ண முடியாது. கணக்குகள் பார்க்கும்பொழுது இப்படிதான் வருது. காங்கிரஸ் அப்படி பிச்சுக்கிட்டு வருவாங்களா அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அப்புறம் நீங்க ரெண்டாவது வந்து கம்யூனிஸ்டுகள் அங்க போவாங்களா, விசிக்கு அங்க போகுமாங்கிற கேள்வியில இருக்கு இல்லைங்களா. வேற எந்த கட்சி கூட்டணியோட இவங்க போக முடியும்? கூட்டணி அமைச்சு யார் கூட கூட்டணி அமைக்க முடியும்? தேமுதிக, சின்ன சின்ன கட்சியில ஒரு விழுக்காடு ரெண்டு விழுக்காடுகள் தான் இருக்காங்க. மேஜர் விழுக்காடு உள்ள எந்த கட்சி வந்து தாவேக்காவுடன் சேரும் அப்படிங்கிறத ஒற்றை கேள்வி.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
இப்போ திமுக கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயும் ஒரு சில போர்க்குரல்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தை சுட்டி காட்டி திமுக அரசுக்கு நெருக்கடி கொடுக்குற வேலைகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ விசிகாவாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், இவங்க இந்த வேலைகளை பண்ணும்போது இதை இவங்களை விட இன்னும் கூடுதலாக காங்கிரஸ் வந்து ஓப்பனாகவே வந்து நம்மளுக்கான மாற்று ஆப்ஷன்ஸ் என்னன்ற தேடுற மாதிரியான விஷயங்களை முன்வைக்கிறாங்க. திமுக கூடவே இருந்து நம்ம இன்னமும் அழிஞ்சு போகணுமான்ற விஷயங்கள் காங்கிரஸ் நிர்வாகிகள் இருக்கிற கூட்டு அந்த கட்சி கூட்டங்கள் எல்லாம் ஓப்பனாகவே பேசப்படுது. அப்போது இங்கே திமுக கூட்டணிக்குள்ளே என்ன நடந்துகிட்டு இருக்கு, கூட்டணி வலுவாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? அதே இப்போ இருக்கிற கூட்டணியை அப்படியே கண்டிப்பாக 2026ஐயும் ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு உறுதியாக சொல்லிட முடியுமா?
என்னன்னா நீங்க இப்போ திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, அதிமுக பாஜகவோடு அதிமுக சேராமல் இருந்ததுன்னு வச்சுக்கலாம், இந்த இதே மாறி இருக்கும். விசிகாவோ இல்லை இடதுசாரிகளோ அதிமுகவை நோக்கி போவதற்கும் அவங்க வந்து தயாராக இருந்திருப்பாங்க. ஆனால் பாஜக இருக்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க வந்து திமுகவை விட்டால் வேற ஆப்ஷன் இல்லை அவங்களுக்கு. அதுதான் இப்போ தனியாக இப்போ விஜய் நம்பி போக முடியுமா அப்படின்னு இருக்கு நமக்கு. அதனால இவங்க அதன் காரணமாகவே உள்ளே இருந்துட்டு இருக்காங்க. அதன் காரணமாக உள்ளே இருக்கிற காரணத்தினாலும் அதே வேளையில் தங்களுக்கு வந்து அங்கே வந்து உங்களுக்கு சரியான ஒரு சௌகரியம் கிடைக்க இல்லை அவங்க போது அதை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, விமர்சனமாக வந்து வெளிப்படுத்துறாங்க. அப்போ என்னன்னா இப்போ இது ஒரு பார்கெயின் தான். இப்போ நீங்கள் வந்து இப்போ திமுகவுக்கு வந்து இப்போ ஆப்ஷன் என்ன, இந்த கூட்டணிக்கு பலத்தில் தான் திமுக இருக்கு. அப்போ கூட்டணி கட்சிகள் இதுதானே சமயம் அவங்களுக்கு திமுகவுக்கு ப்ரெஷர் கொடுக்க முடியும், அழுத்தங்களை கொடுக்க முடியும். அதுதான் அவங்க பண்றாங்க. ஸோ இப்போ காங்கிரஸ் கட்சி ஆகட்டும், இதே போல இவங்க எல்லா கட்சியாகட்டும், கூடுதல் இடத்த கேட்கறது, இல்லை கூடுதலாக நீங்கள் வந்து சில அவங்களுக்கான ஒரு ஒரு பலன்களை பெறுவது, இதெல்லாம் வாய்ப்பாக தான் நம்ம கருதுறமே தவிர அவங்க கூட்டணி பிச்சுக்கிட்டுல இப்போ வந்துடுவாங்கன்னு நிச்சயமாக நம்ம சொல்ல முடியாது. என்ன காரணம்னா அதற்கான சூழல் அவங்களுக்கு இல்லை. இப்போதைக்கு அவங்க அவங்க இன்டாக்டாக இருக்கிறது தான் இப்போ திமுக கூட்டணிக்கு வந்து வலிமை. கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துட்டு அப்போ தான் அவங்க வந்து இந்த பிஜேபி, தவெக இதெல்லாம் அவங்க வந்து அப்படி டைலூட் பண்ண முடியும். ஸோ அதனால் அவங்க அவ்வளோ சீக்கிரம் வந்து வெளியில் வந்துட மாட்டாங்க. ஆனால் இந்த குரல்களை எல்லாம் எழுப்பி அந்த பேரத்தை வந்து அதிகப்படுத்துவாங்க. அதிகமான இடங்கள் கொடுங்க, அதிகமான எல்லா ஆட்சியில் வந்து பங்கு கொடுங்க, அந்த குரல்களெல்லாம் ஏற்கனவே எழுந்துட்டு இருக்கு. விசிகாவும் சொல்லியாச்சு, காங்கிரஸும் வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க. இடதுசாரி தான் கேட்காம இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த குரல்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தங்களை கொடுக்குறதா 26ல். அப்போ திமுகவை ஒரு ஸ்ட்ராட்டஜியை மாற்ற சொல்லி சொல்றாங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா எல்லாரும் வர்றீங்க, நீங்க கூட்டணி சேர்த்துக்கிறீங்க, ஆனால் நீங்க அறுதி பெரும்பான்மையாகி நீங்க தான் ஆட்சி அமைச்சிட்டு போயிடுறீங்க, எங்களுக்கு எதுவுமே இருக்கிறது இல்லை, ஆனால் எங்கள் வாக்குகளும் சேர்ந்து தான் உங்களை ஜெயிக்க வைக்குது. இப்போ இதுல என்ன நீங்க கேட்பாங்கன்னா, திமுக தனித்து இருக்க முடியுமாங்கிற கேள்வியை கூட்டணி கட்சிகள் எழுப்பிட்டே இருக்காங்க. அதுதான் இதனுடைய இன்டைரக்டானது. எங்களுடைய வாக்குல தான் நீங்க ஜெயிச்சுட்டு இருக்கிறீங்க, நீங்க தனித்து நின்று பாருங்களேன் அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. ஸோ இது வந்து திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒன்று தான். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, கூட்டணி கட்சிகள்லாம் இருக்கும், நாங்கள் தான் அறுதி பெரும்பான்மையில் வெற்றி பெறுவோன்றார். அதே தான் திமுக என்ன செய்யுதோ அதே தான் அதிமுகவினுடைய ஃபார்முலாவும் இருக்கு. அப்போ ஆனால் அதிமுக கிட்ட போய் நீ இப்போ எனக்கு ஆட்சியில் பங்கு கொடுன்னு கேட்க முடியாது. பட் திமுக கூட்டணி கட்சிகள் திமுக கிட்ட கேட்கலாம். இப்போ நீங்கள் நாங்கள் ஒன்றா இருந்தோம்னா உங்களுக்கு பலம், அதனால நீங்கள் எனக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுங்கிறாங்க.
இந்த ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறது 26ல சாத்தியப்படுவதற்கான சூழல் தான் கிரியேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு நம்பலாமா அப்போ?
இல்லை, அது எப்படி மாறும்னு சொல்ல முடியாது. ஆட்சியில் பங்குன்னா என்ன, நீங்கள் அமைச்சரவை கொடுக்கலாம். நீங்கள் வேற ஆட்சியில் பங்குன்னா என்ன? இதில் வந்து நீங்கள் இப்போ நீங்கள் விசிகா ஒருத்தர் வந்து அவர் ஒருத்தர் அமைச்சராக்குறது, இல்லை காங்கிரஸ் கட்சியில் யாராவது அமைச்சராக்குறது, அப்படி தானே செய்ய முடியும்.
அதுதான் சார் கேட்குறேன்.
அது வந்து செய்வாங்களான்னு அதிமுக திமுக தொடர்ச்சியாகவே அதில் வந்து எப்பவுமே அவர்கள் விருப்பம் தெரிவிக்கிறது. ரெண்டு கட்சிகளுக்குமே அதில் எப்பொழுதுமே உடன்பாடு இருக்கிறது இல்லை. அவங்க தனித்து தான் இருக்கணுங்கிறதுல இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள உள்ளூரை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து திராவிட கட்சிகள் தான் நீங்கள் வலிமையாக இருக்கணும், இந்திய கட்சிகளுக்கு வந்து முக்கியத்துவம் தரக்கூடாதுங்கிறது ரெண்டு பேருமே உறுதியாக இருக்காங்க. அதனால தான் அவங்க பாஜகவே சரி காங்கிரஸும் சரி இங்கே கால் ஊன்ற விடுவதில்லை. இப்போ பாஜக வந்து மிக வேகமாக இங்கே கால் ஊன்றுவதற்கான வேலையை செய்யும்போது காங்கிரஸ் என்ன பண்ணுது, நாங்கள் மட்டும் என்ன சும்மாவா, நாங்களும் இங்கே கால் ஊன்றதுக்கான வேலையை செய்வோன்ட்டு மக்கள்கிட்ட போகல, மாறா திமுக கிட்ட போறாங்க, நீங்க எனக்கு ஆட்சியில் பங்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனால் பாஜக மக்கள்கிட்ட நேரடியாக போயிட்டு இருக்காங்க. ரெண்டு வேறுபாடு இதுதான் இங்கே.
ஆனால் காங்கிரஸோட நகர்வுகள் தவெகவோட போய் சேருவதற்கான சமிகைகள் இல்லை அதற்கான முயற்சிகள் பின்னாடி நடந்துகிட்டு இருக்குன்ற மாதிரியான பேச்சுகளுக்கெல்லாம் வழிவகுக்குதுல்ல.
ஆனால் இது வரைக்கும்
காங்கிரஸ் ஏன் தவெகவோட போகக்கூடாது?
இல்லை, இது வரைக்கும் காங்கிரஸ் எந்த இடத்துலையுமே வந்து விஜய் விமர்சனம் பண்ணல.
ஆமா, அதே நேரம் விஜய்க்கும் காங்கிரஸ் மீதான பார்வைன்றது ஒரு நற்பார்வையாக தானே இருக்கிறதுன்ற விஷயம்.
அதிமுக விமர்சனம் பண்ணிட்டாரு, பாஜக. ஆமா, நீங்க என்ன காரணம்னா அவங்க வந்து ஒரு சிறுபான்மை ஒரு ஆதரவாளர்கள் அப்படிங்கிற ஒரு இது வந்து காங்கிரஸ்க்கு எப்பவுமே இருக்கு. ஸோ விஜயை பொறுத்த வரைக்கும் இப்போ கிறிஸ்டியானிட்டி ஒரு சிறுபான்மை, மத சிறுபான்மையாக இருக்கக்கூடிய அந்த வாக்கு வங்கி இருக்கு இல்லைங்களா, அது காங்கிரஸ் வந்து அது அவங்களுக்கு ஒரு ஒரு ரொம்ப ஃப்ரெண்ட்லி, அது அது எனிமி இல்லை, ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியானது. அது இன்னும் சொல்ல போனால் நேச்சுரல் அலையன்ஸ் மாதிரி அவங்க பண்ணுறாங்க.
ம்.
அப்படி நீங்கள் வந்தாலும் கூட இங்கே காங்கிரஸ் அப்புறம் வந்து நீங்கள் தவெக அப்படின்னா காங்கிரஸ் எத்தனை விழுக்காடு இருக்குது? ஸோ அந்த தனித்து ஆட்சி அமைக்க முடியுமான்னு இருக்கு இல்லையா, அது என்ன வாய்ப்பு இருக்குது? தவெக இவங்க கணக்குப்படி 20 விழுக்காடு போடுவோம், காங்கிரஸ் ஒரு 10 விழுக்காடு 30 விழுக்காடு ஆச்சுங்களா. அப்போ நீங்கள் இன்னும் ஒரு 10 விழுக்காடுக்கு நம்ம எங்கே போகிறதுன்னு இருக்கு இல்லைங்களா. ஏன்னா இவங்க 46 விழுக்காடு திமுக கூட்டணி லீடிங்கில் இப்போ இருக்காங்க போன கடந்த தேர்தலில். அப்போ நீங்கள் 46 எடுக்கணும், விஜய் எடுத்தால் தான் நீங்கள் இங்கே ஆட்சி அமைக்க முடியும். இப்போ 46 விழுக்காடுகளுக்கு எந்தெந்த கூட்டணி அவருக்கு அமைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு இருக்கு இல்லைங்களா.
ம்.
இதில் காங்கிரஸ் வந்து வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், காங்கிரஸ் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வலிமையான அலையன்ஸாக இருக்கும். ஆனால் ஆட்சி அமைக்க முடியுமான்னு இருக்குல்ல, அது இருக்குல்ல.
ஓகே.
இப்போ இவர் முதலமைச்சர் வேட்பாளர் நிற்கலாம், காங்கிரஸ் கூட நிற்க 10-11 விழுக்காடு இருக்குன்னு நினைக்கிறேன் காங்கிரஸ்க்கு. அப்போ நீங்கள் அவ்வளோதானே இருக்கு உங்களுக்கு இல்லைங்களா. அப்போ இந்த கணக்கு கால்குலேஷனில் அடிபட்டு போயிருது இல்லை உங்களுக்கு.
அப்போ இந்த இடத்துல விஜய்க்கு ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்னா சட்டமன்றத்தில் போய் உரையாற்றியே தீரணும் அப்படின்ற சம்திங் ஒரு அதிகாரத்தோடு போய் பண்ணணும் அப்படின்னா அப்போ ஒரு அதிமுகவோடு சேருவது அப்படிங்கிறது தான் ஒரு பாசிட்டிவான ஆப்ஷன் அப்படி.
இல்லை, அவங்க கூட்டணின்னு பார்த்தாலே கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா, இப்போது விசிகா, இடதுசாரிகள் 2 கட்சி, காங்கிரஸ், இவங்கெல்லாம் சேர்ந்து விஜய் ஒரு கட்சி மெகா கூட்டணி அமைச்சாங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடியது வந்து அது ஒரு ஆப்ஷன், ஆப்ஷன் ஏ அது இல்லைங்களா.
ம்.
திமுகவுக்கு அப்போ எவ்வளோ விழுக்காடுன்னு தெரிஞ்சிடும். அப்போ இவங்க வந்து கணிசமாக வந்து இவங்க அளவுக்கு வந்து வலிமையாக இருப்பாங்க. அப்போ அதிமுக இருக்கு இல்லைங்களா, அதிமுக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாமக இருக்குது, தேமுதிக இருக்குதுங்க, அப்புறம் வந்து இவங்க இருக்காங்க கிருஷ்ணசாமி, அப்புறம் இவங்கெல்லாம் இருக்காங்க. அந்த ஒரு அதான் அதே 18 10 18 21 38 விழுக்காடு அவங்க வச்சுருக்காங்க. அப்போ இவங்க கிட்டத்தட்ட நீங்கள் எவ்வளோ விழுக்காடு வருவாங்க, அதே 35 36 விழுக்காடு வந்து எல்லாம் வந்துடுவாங்க. அப்போ இப்போ ஒரு குழப்பமான சூழ்நிலை தானே இருக்கும், ஆட்சி அமைப்பதற்கு எங்கே வாய்ப்பு இருக்குது? ஸோ மெஜாரிட்டி 111 இடங்களில் வெற்றி பெறக்கூடியவங்க தான் ஆட்சி அமைக்க முடியும். அது கூட்டணியாவோ இல்லை வந்து தனித்து பெரும்பான்மையை பெறணும். ஏற்கனவே ஒரு முறை திமுக மைனாரிட்டி திமுக அரசுன்னு ஜெயலலிதா 5 ஆண்டுகள் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
அப்படி வந்து ஒரு இது சூழல் இப்போ வரணும் அப்படின்னா உங்களுக்கு அது ஒன்று ஒரு கூட்டணி பலம் தேவைப்படுது இல்லைங்களா? ஆக இப்போ தவெக வீசியிருக்கிற கல் வந்து இவ்வளவு ஆப்ஷன்ஸை பொறுத்து இருக்கு.
ம்
கற்பனையில் பண்ண முடியாது. கணக்குகள் பார்க்கும்பொழுது இப்படி தான் வருது. காங்கிரஸ் அப்படி பிச்சுக்கிட்டு வருவாங்களா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அப்புறம் நீங்கள் ரெண்டாவது வந்து கம்யூனிஸ்டுகள் அங்கே போவாங்களா, விசிக்கு அங்கே போகுமாங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது இல்லைங்களா? வேறு எந்த கட்சி கூட்டணியோடு இவங்க போக முடியும்?
ம்
கூட்டணி அமைச்சு யார் கூட கூட்டணி அமைக்க முடியும்? தேமுதிக சின்ன சின்ன கட்சியில் 1 விழுக்காடு 2 விழுக்காடுகள் தான் இருக்காங்க. மேஜர் விழுக்காடு உள்ள எந்த கட்சி வந்து தாவேக்காவுடன் சேரும் அப்படிங்கிறத ஒற்றை கேள்வி.
ஓகே. ஸோ
அப்போ 5 விழுக்காட்டுக்கு மேல இருக்கிற கட்சியை சொல்லுங்க பார்ப்போம், எந்த கட்சி போய் தாவேக்காவோட சேரும் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில?
ம்
கடைசி நேரத்தில் மாறலாம். அப்போ இவங்க போடுற கால்குலேஷன் வந்து இது தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்கிற கால்குலேஷனா இல்லை, தங்கள் மதிப்பை உயர்த்திக்கிட்டு ஒரு பேரம் பேசக்கூடிய ஒரு அந்த உத்தியை தான் கையாளுறாங்கன்னு நான் பார்க்குறேன். நான்
திமுக மீதான, திமுக அரசு மீதான ஆன்டி இன்கம்பென்சின்றது எந்த அளவுக்கு ரோல் ப்ளே பண்ணுன்னு நினைக்கிறீங்க இந்த எலெக்ஷனில்?
இல்லை, இந்த முறை என்னன்னா நீங்கள் குறிப்பாக இந்த சட்டம் ஒழுங்கு, பெண்கள் பாலியல் இதெல்லாம் நிறைய ரீச் ஆகிருக்குது. மக்கள் வந்து ஒரு விதமான ஒரு எதிர்ப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிறத மறுக்க முடியாது நம்ம. ஆனால் அது என்னன்னா கடைசியில் இவங்க இந்த கூட்டணி கட்சிகளை எப்படி கூட்டணி அமைய போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் மக்கள் முடிவெடுப்பாங்க. ஏன்னா ஒரு வலுவற்ற ஆட்சி தமிழ்நாட்டில் கொடுக்க மாட்டாங்க மக்கள். காரணம் என்னன்னா இந்த 26 ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு தேர்தல். அதனால சாலிடாக தான் இருக்கும் அவங்க மக்களுடைய தீர்ப்பு. அப்போ அதுக்கேற்ப யார் கூட்டணியை வந்து வலிமையாக அமைக்கிறாங்க, அதிமுகவா திமுகவா என்பதை பொறுத்து தான் இப்போ இருக்குது. இல்லை எதுவுமே வேண்டாம் நாங்கள் மாற்று போகிறோம் அப்படின்னு மக்கள் முடிவெடுப்பாங்களா அப்படின்னா அதற்கேற்ப வலிமையாக தவெக இன்னும் வலிமையாகலை. நாம் தமிழர் கட்சி வேணால் வலிமையாக இருக்குது. ஆனால் 234 தொகுதியில் அவங்க தொடர்ந்து வாக்காளர் நிறுத்திட்டு வர்றாங்க. அப்படி எல்லாத்தையும் உடச்சு கொண்டு போய் அங்கே வாக்கு போட்டுருவாங்களான்னு அதுவும் சொல்ல முடியாது. இப்போ அப்படி அதற்கான சூழலும் இல்லை. எனவே இவங்க இப்போ பேசக்கூடியது எல்லாமே நீங்கள் வந்து ஒரு பேரமாக தான் நான் பார்க்குறமே தவிர ஒரு கிளாரிட்டி வந்து கடைசி நேரத்தில் கிடைக்கும் போது தான் தெரியும். ஆனால் இந்த கால்குலேஷன் வந்து விஜய் எடுத்திருக்க இந்த கால்குலேஷன் வந்து அவருக்கு அதிமுக திமுக எல்லாம் தாண்டி அவருக்கு மெகா வெற்றியை கொடுத்து முதலமைச்சர் ஆக்கிடுவாங்க அப்படிங்கிறது அது கள நிலவரம் அப்படி இல்லை அப்படின்னு நான் பார்க்குறேன்.
கே நேரு விவகாரத்தில் அவருக்கு இப்போ ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு அந்த கே நேரு மீதான இப்போ சிபிஐ சொல்லியிருக்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, சாரி இடி சொல்லியிருக்கிற விஷயங்கள், அது வந்து எந்த அளவுக்கு நம்ம இப்போ இந்த நேரத்தில் பார்க்க வேண்டியிருக்கு, இது எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போய் சேருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்போ டிஜிபி கிட்ட சொல்லிட்டாலும் அவங்க கம்ப்ளைண்ட் எதுவும் அவங்க இன்னும் ஃபைல் எஃப்ஐஆர் போடலை. பாதிக்கப்பட்டவர்கள் மூலமாக ஏதாவது கேஸோ இல்லை பொதுநல வழக்கு இப்படின்னு ஏதாவது ஒன்று கொடுத்து அதன் மூலமாக உள்ள வர பார்ப்பாங்களான்னு அடுத்த ஆப்ஷன்ஸ்லாம் என்னென்னு சிலர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது?
இல்லை, நீங்கள் என்னென்னா அதில் ரொம்ப கவனமாக பார்த்தீங்கன்னா ஈடியினுடைய அந்த கடிதம்ல அது ஆக்சுவலாக அது புகார். நீங்கள் 232 பக்கம் வந்து அவங்க அவங்க ரெய்டு நடத்தி அவங்க விசாரணை செய்து அறிக்கையாக கொடுத்துருக்காங்க.
ம்.
கொடுத்து இவர் மீது நடவடிக்கை எடுங்க, வழக்கு பதிவு செய்யுங்கன்னு கொடுத்துருக்காங்க அவங்க. இப்போ இவங்க வழக்கு பதிவு ஒரு எஃப்ஐஆர் போடணும். எஃப்ஐஆர் போட்டால் உடனே இடி வந்து இறங்கிடும். இதுதான் அவங்க ப்ரொசீஜர் அவங்க. அப்போ இவங்க வந்து அது இவங்க இன்னும் விசாரிக்க தொடங்கலை. அது எப்படி இவங்க எதிர்கொள்ள போகிறாங்க, தமிழ்நாடு அரசோட கொள்கை முடிவு என்ன இது இந்த இதில் அப்படின்னு நம்ம இனிமேல் தான் பார்க்கணும். ஆனால் அதில் இடி ரொம்ப ஒரு இக்கு வச்சிருக்காங்க. என்ன இக்கு வச்சிருக்காங்கன்னு வந்து பார்த்தா, ஆயிரக்கணக்கான பேர் அங்கே வந்து நீங்கள் சேர்ந்துருக்காங்க இதில் ஒரு ஆண்டில். ஆனால் ஒரு 150 பேருக்கு வந்து பணம் வாங்கி கொண்டு போடுறதுக்கு பிரைமா ஃபேசி இருக்குன்னு இருக்காங்க, முகாந்திரம் இருக்குது. 15 பேர் வந்து பணப்பரிமாற்றம் செய்வது, அதே போல் அந்த ஹவாலா பணத்தை நோட்டை வந்து பண்ணினது, அவங்க அதே போல் நன்றி சொன்னது, எனக்கு இந்த சிபாரிசுக்கு நன்றின்னு சொன்னதெல்லாம் நாங்கள் ஆவணங்கள் எடுத்திருக்கோம், ரெக்கவர் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீது நீங்கள் கோடிக்கணக்கில் புகார் சொல்லப்பட்டது. ஆனால் கடைசியில் வந்து எதுக்கு சிறைக்கு போனாங்க? அவரு சசிகலா அம்மாவும் எவ்வளோ ரூபாய்க்கு போனாங்க? 64 கோடி என்னமோ தான். ஸோ இங்கே நீங்கள் தண்டனை என்பது நீங்கள் 6000 கோடி ரூபாய்க்கு தண்டனைங்கிறதுலாம் இல்லை. இதே நீங்கள் 800 கோடி ரூபாய் என்று இவர் சொல்கிறாங்க இல்லைங்களா? நம்ம ஒட்டுமொத்த ஒரு கால்குலேஷன், அப்போ ஒன்றுக்கு 25லேருந்து 35 லட்ச ரூபா வாங்கியிருந்தா இத்தனாயிரம் சீட்டுக்கு வந்து எவ்வளோ வருதுன்னு நம்ம ஆள்கள்
அது மொத்தமா கணக்கு போட்டாங்க.
பிரம்மாண்டமாக கணக்கு போட்டுட்டு இருக்காங்க.
இடி சொல்றது ஒரு 150 பேர் சொல்றாங்க.
எல்லாத்திட்டையுமே வாங்கியிருக்க முடியுமான்னு விசாரிக்க வேண்டும்ன்றாங்க அவங்க.
ம், ம், ம்.
ஆனால் ஒரு 150 பேர் வரைக்கும் அது சிபாரிசின் பேரில் அமர்த்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு அவங்க இக்கு வைக்கிறாங்க. 15 பேருக்கு பரிமாற்றம் நடந்ததற்கான ஆவணங்களை நாங்கள் எடுத்திருக்கோன்றாங்க. அப்போ நீங்கள் 800 கோடி 900 கோடி அந்த பல்காக யோசிக்க வேண்டியதில்லை. நீங்கள் 10 கோடி 20 கோடினா கூட இப்போ செந்தில் பாலாஜிக்கு எப்போ இது பணி நியமனம் பண்ணுது, அது பெரிய பணி நியமனமானு பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணும்போது அரசாங்கத்தினுடைய ஒரு ரெஃபரன்ஸில் பண்ணுறதுங்கிறது சின்ன சின்ன பணிங்க தான் அது. இன்னைக்கு அது அவருக்கு எவ்வளோ பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்குது. இதே தான் நாளைக்கு வந்து இவருக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா இவர் ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க, இவருக்கு இது எல்லாமே தெரிந்துதான் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதவியாளர்கள் தான் செஞ்சிருக்காங்க, நன் தம்பிகள் உதவிய சகோதரர்கள் செஞ்சிருக்காலும் இது அனைத்துமே KN நேருவுக்கு தெரிந்திருக்கிறது அப்படின்னு ஆணித்தரமாக அறிக்கையில் கொடுத்துருக்காங்க. இப்போ தமிழ்நாடு அரசு வந்து நடவடிக்கை எடுக்கலன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஃபர்தராக போவாங்கல்ல, நாங்கள் வந்து இவ்வளோ கொடுத்து ரிப்போர்ட் கொடுத்து இவ்வளோ நாள் ஆச்சு இன்னும் பண்ணலன்னு போவாங்க. அப்போ இடி திரும்பவும் இதில் வந்து அவங்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசு குறிப்பாக KN Nehru அவர்களுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு வாய்ப்பு நிறைய இருக்குது.
ஸோ சுப்ரீம் கோர்ட் போனால் அப்போ அவங்க வந்து சொல்லுவாங்க இதில் ஏன் எஃப்ஐஆர் போடாமல் இருக்கீங்க?
ஆமாம், நாங்கள் கொடுத்துட்டோம், நாங்கள் வந்து இவ்வளோ எவிடன்ஸோடு கொடுத்துருக்கோம் தமிழ்நாடு
ஆனால் இதை இந்த ரூட்ல வர்றதுக்கு இடிக்கு அதிகாரம் இல்லைன்னு மறுக்கிறாங்கல்ல.
அப்படின்னு இல்லை. அவங்க புகார் கொடுக்கலாம். இடி பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அவர்கள் புகார் கொடுக்கலாம். அவங்க நீங்கள் அவங்க நேரடியாக வந்து இது பண்ண முடியாது. அது அது அவங்களுக்குன்னு அவங்களுக்கு வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அப்படிங்கிறதுனால அவங்களுடைய பணி அதுவாக இருந்தாலும் இதில் ஹவாலா இன்வால்வ் ஆயிருக்குன்னா அவங்க ஸ்ட்ரைட்டாக ரெய்டு பண்ண முடியும். அதனால அந்த 10 ரூபா காமிக்கிறாங்க, ஹவாலா 10 நோட்டுகள்ன்றாங்களே, அங்கே ஒரு புள்ளி வச்சிருக்காங்கல்ல, அது இவங்க மறுக்கணுமே, அதை ப்ரூவ் பண்ணணும்.
ம், ஆமாம்.
இல்லை இல்லை அது வந்து ஹவாலா கிடையாது அப்படின்னு ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்கு இல்லைங்களா? ஸோ அவங்க வந்து இதன் மூலமாக சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடைபெற்றிருக்கிறது அப்படின்னு அவங்க பார்ப்பாங்க. அந்த ஒன்று போதும் அவங்களுக்கு. அதை வச்சு தான் இவங்களை வந்து ஃப்ரேம் பண்ணுவாங்க. அதற்கு பிறகு வாத விவாதங்கள் போகுது, இவங்க நிரூபிச்சுட்டு வெளியில் வர்றாங்க போகிறாங்க, அதெல்லாம் வேற விஷயம். அது வரைக்கும் தொல்லை தானே. இன்னைக்கு செந்தில் பாலாஜி அமைச்சர் ஆக முடியல, அமைச்சரா சிறையான்னு கேட்குது உச்சநீதிமன்றம்.
ம். ம்.
அப்போ இந்த மாதிரியான நடைமுறை சிக்கல்கள் வருது இல்லைங்களா? அதுதான் இப்போ நீங்கள் ஒட்டுத்தின தூக்கிலெல்லாம் போட்ட மாட்டாங்க. ஆனாலும் ஒரு அரசியல் தலைவருக்கு, ஒரு மாவட்டத்தினுடைய ஒரு அமைச்சருக்கு இதெல்லாம் வந்து டிஸ்டர்பன்ஸ் தானே உங்களுக்கு. அன்றாட வேலையை தாண்டி இதுக்காக போராடிட்டுல இருக்கணும் அவங்க தொடர்ந்து.
எஸ்ஐஆர் விவகாரத்தில் திமுகவினுடைய நகர்வு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் எடுபடுதா? அதாவது அவங்க சொல்கிற விஷயங்கள் மக்கள் புரிஞ்சுக்கிறாங்களா? இல்லை அவங்க சொல்கிறது உண்மையாக தான் இருக்கா? ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் அதை ஃபுல்லாக மறுக்கிறாங்க, நாங்கள் ப்ராப்பராக பண்ணுவோம் அப்படிங்கிறத அவங்களும் சொல்கிறாங்க. ஸோ இது எப்படி பார்க்கறது? இப்போ கேஸ் வேறு அப்பீல் வேறு பண்ணியிருக்காங்க, எப்படி பார்க்கறது?
இல்லை, இதில் நீங்கள் என்னென்னா ரொம்ப கவனமாக இதை கையாள வேண்டியது இருக்குது. நமக்கு ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் தெரியும், பிஜேபி வந்ததுக்கு பிறகு வந்து இங்கே அவர்களுக்கு வாக்குகள் இங்கே இல்லை. அதனால் என்ன பண்ணால் வாக்காளர்களை இறக்குமதி பண்ணாங்க. கிட்டத்தட்ட 1 கோடி 1.5 கோடி வந்து இன்னைக்கு வடவர்கள் இருக்காங்க. அவர்கள் எல்லாமே பிஜேபிக்கு தான் வாக்களிப்பாங்க. நீங்கள் அவங்கள சுட்டு போட்டாலும் நீங்கள் அவங்க அதில் தான் வாக்களிப்பாங்க. அவங்க அப்படிப்பட்டவங்களை இறக்கிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு வாக்காளர் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ பிஜேபிக்கான வாக்குகள் ஒரு கோடி வாக்கு வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ அந்த ஒரு பார்வையில் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ இது வந்து தமிழ்நாட்டு வாக்காளருடைய தமிழர்கள் குறிப்பாக நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியாச்சு, வெளிமாநிலத்துக்காரங்களுக்கு இங்கே வரும்போது இங்கே வந்து அவங்க வாழட்டும், ஆனால் ஓட்டு அங்கே தான் போய் போடணும்னு நாம் தமிழர் கட்சியிலிருந்து எல்லாமே தமிழ் தேசியவாதிகள் பூரா சொல்லக்கூடிய ஒன்று அதாக தான் இருக்குது. அந்த நிலைப்பாடு ஒன்று தான் சரியாக இருக்கும். நீங்கள் திமுக வந்து திராவிடத்துக்காக செய்து, அங்கே வந்து ஆரியத்துக்காக செய்து, இந்திய தேசியத்துக்காக செய்கிறதெல்லாம் இல்லை. ஒவ்வொரு மொழிவழி தேசிய இனத்துக்கும் இதே தான் அவங்களுக்கும். இப்போ பீகாரில் வந்து 1 கோடி தமிழர்கள் இருந்தாங்கன்னா அவங்க இங்கே வந்து வாக்களிக்கட்டும், அவங்க அங்கே போய் வாழட்டும். கர்நாடகாவில் தமிழர்கள் 1 கோடி பேர் இருந்தாங்கன்னா அவன் இங்கே வந்து வாக்களிக்கட்டும். அதுக்கு 56க்கு முன்னாடி போனவங்களா இல்லை, புதுசாக வந்தவங்க இப்போ தானே இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இந்த 1.5 கோடி வடவர்கள் 2-3 வருஷத்துல வந்திருக்காங்க. அது இல்லாமல் 56க்கு பிறகு தானே வந்திருக்காங்க. அப்போ அதுதான் சரியான சொல்யூஷனாக இருக்க முடியும்.
ம்.
அந்தந்த மொழிவழி தேசிய நம்ம அந்த மாநிலத்து மக்கள் அவர்களுக்கு தான் அது உரிமை இருக்கணும்.
இல்லை, ஆனால் அது பாசிபிளா? இப்போ அது வந்து நடைமுறைக்கு சாத்தியமாகுமா? இப்போ அவ்வளோ பேர் வந்து அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிட்டு போடுறது அப்படிங்கிறது, அதுவும் மாநிலத்துக்கு உள்ள டிராவலுன்றது வேற, மாநிலம் விட்டு மாநிலம் போகிறது அப்படிங்கிறதுலாம் சரியா வரும்?
அவங்க எல்லாமே வேலைக்கு, அவங்க அது தானே வேலைக்கு தானே வந்திருக்காங்க.
ம்.
அவங்க ஒன்றும் இங்கே வந்து நிரந்தரமாக வந்தோடனே இல்லை, எல்லாருமே பெரும்பாலும் வந்து அவங்க கூலி வேலை செய்யக்கூடியவங்க தான் இல்லைங்களா? அவங்க அப்போ அவங்கள போய் வாக்களிச்சுட்டு வரக்கு நீங்கள் அரசாங்கம் ஏற்பாடு பண்ணி, நீங்கள் இங்கே பூத்து போடுங்க. நீங்கள் இங்கே ஏன் பூத்தில் போடக்கூடாது? ஒரு பீகாரி இங்கே வந்து ஒரு 1 கோடி பேர் இருக்காங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து இங்கே அவர்களுக்குன்னு பூத் ஓப்பன் பண்ணலாமே.
ம்.
பீகார் எலெக்ஷனுக்கு இங்கே தாராளமாக பண்ணலாமே. அதுக்கெல்லாம் சட்டத்தில் இடம் இருக்குது, நடைபெற்று இருக்குது. சரி, அவங்க தான் எல்லாத்துக்கும் பல்காக நீங்கள் கூட்டிகிட்டு போக முடியல, இங்கே வாக்குச்சாவடியை ஓப்பன் பண்ணுங்க, அவங்க போட்டுட்டு ஓட்டு போட்டு போகிறாங்க. அவர்களை இங்கேயே வாக்காளராக்குறீங்க. அப்போ வேணா தமிழ்நாட்டில் வந்து ஒரு 3 கோடி பேர் நாங்கள் கிளம்பி வர்றோம், டெல்லியில் எங்களை வாக்காளராக்குவீங்களா நீங்கள்?
இல்லை குஜராத்தில் ஆக்குவாங்களா? அந்த கேள்வி இருக்கு இல்லைங்களா? அந்தந்த மாநில மக்கள் தங்களோட உரிமையை தானே முன்னிலை கொடுப்பாங்க. அது குஜராத்தியா இருந்தால் என்ன, பஞ்சாபியா இருந்தா என்ன, தமிழா இருந்தா என்ன?
இந்த எஸ்ஐஆர் விஷயம்ன்றது ஏற்கனவே நம்ம நாட்டில் பண்ணிட்டு இருக்கிற விஷயம்தான். லாஸ்ட்டாக I think 2005 or 6 அந்த ரேஞ்சில் பண்ண ஒரு விஷயம்தான். இப்போ அதை திரும்ப பண்ணுறதுல என்ன பிரச்சனை இருக்குது? இதில் எப்படி வாக்காளர்களை நீக்கிறதுன்னு சொல்லி திமுக இது பண்ணுறாங்கன்னு இப்போது பிஜேபி சைடில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்கல்ல. இப்போ இவங்களுமே என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இதை வேண்டாம்லாம் சொல்லலை, இவ்வளோ அர்ஜென்ட்டாக வேண்டான்றோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
இல்லை நீங்கள் பழைய அது இறந்து போன, இப்போ நான் போனது மயிலாப்பூர்லேயே போன முறை தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போன 5 பேருக்கு வாக்குகள் இருந்தது, உயிரோட இருந்த ஒருத்தருக்கு வாக்கு இல்லை. சரிங்களா? இதை நம்ம ஒழுங்குபடுத்த சொல்கிறோம். நீ இறந்த வாக்காளர்கள்லாம் அதில் ரிமூவ் பண்ணிட்டு உயிரோடு இருக்கணுக்கு வாக்கு கொடுங்கன்னு சொல்கிறோம். தலைகளாக இருக்குது நீங்கள் அதையும் ஒழுங்குபடுத்துறதுக்கு யாருமே வந்து மறுப்பு சொல்ல போகிறதில்ல. இந்த கேப்பில் நீங்கள் வந்து இந்த வடவர்கள் 1 கோடி பேர், 50 லட்சம் 1 கோடி பேருக்கு நீங்கள் வாக்காளர்கள் ஆக்கிட்டீங்கன்னா இங்கே நீங்கள் தமிழ்நாடுங்கிறது வந்து சுத்தமாக இங்கே வந்து தங்கள் நம்ம முழு உரிமையும் தமிழர்கள் இழந்துருவாங்க. அதுதான் நீங்கள் ஒரு மிக முக்கியமாக கவனிக்கணும். இதையே திமுக இதை சொல்லணுமா வேண்டாமா? நீங்கள் திரும்ப திரும்ப இப்படிதான் இத்தனை பேரை இதை அனுமதித்ததே திமுக அதிமுக தானே கடந்த காலத்தில். என்ன மாறி மாறி அவங்க தானே ஆட்சி அமைக்கிறாங்க. இத்தனை பேர் வந்து வந்து சென்டரில் இறங்குறாங்களேன்னு வந்து பார்க்கும் பொழுது அவங்க
இல்லை, ஆனால் இது திமுக கள்ள ஓட்டு போடுகிறது, இப்போ இதை பண்ணால் அது தெரிய வந்துடும், அது இனிமேல் பண்ண முடியாதுன்றதுனால தான் அப்படி மறுக்கிறாங்க, தடுக்கிறாங்கன்னு இப்போ அதிமுக தரப்புலேயே இப்போ கோவை சத்யன்லாம் ரிப்போர்ட்டோடு தானே உட்காந்து இது பண்ணுறாரு. ஃபார் எக்ஸாம்பிள், நான் சேப்பாக்கம் இந்த தொகுதியில் வந்து நான் எடுத்த ஒரு பர்டிகுலர் இதில் எடுத்ததே இவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு ஆதாரத்தோடு தானே வைக்கிறாங்க.
இருக்குங்க உள்ள வந்து அந்த ஒரு ஒரு சில தவறுகள் பிழைகள் இருக்கு. அது
அதான் திமுக பெறுகிற ஆதாயத்தை தடுக்கிறதா இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறது.
இல்லை எல்லா இடத்துலையும் கள்ள ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
ம்
அப்போ வந்து அதிமுக என்ன பார்த்துட்டு இருக்காங்க, பூத் ஏஜென்ட்டாக இருக்காங்க இல்லைங்க. அதனால் இல்லை, அது ஒரு குற்றச்சாட்டாக சொல்லப்படுது. ஆனால் நீங்கள் இப்போ இந்த நேரத்தில் வந்து இதில் வந்து ஒட்டுமொத்தம் அதிமுக திமுக இரண்டுமே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட நலனாக பார்க்கணும்னு தான் நம்ம சொல்கிறோம். நம்ம நீங்கள் அவங்க நீயா நானாங்கிறது இதில் கொண்டு வர வேண்டாம் அப்படிங்கிறது தான். இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய நலன்.
ம்
இத்தனை பேர் வந்து வெளிமாநில மக்கள் வந்துட்டாங்கன்னா இன்னும் ஒன்றும் இல்லை, கர்நாடகாவில் அப்படி பண்ண முடியுமா? கர்நாடகாவில் நீங்கள் போய் ஒரு சாதாரண துணிக்கடை நீங்கள் போய் அங்கே ஓப்பன் பண்ணால் 100க்கு 95 விழுக்காடு நீங்கள் வந்து அவங்க ஆட்களை தான் நீங்கள் பணிக்கு வைக்கணும். 5 விழுக்காடு வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். அவங்க உறுதியாக இருக்காங்க. 90 விழுக்காடு எனக்கு வந்து முதன்மை கொடுக்கணும்னு உறுதியாக இருக்காங்க. இப்போ நம்ம மட்டும் இங்கே ஏன் வந்து ஏமாறணும்? ஏற்கனவே ஏமாந்து தான் தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக உரிமைகளெல்லாம் இழந்து நிற்கிறோம் நம்ம. நான் அப்போ இது முழுசாக மாறிடும். அது
அதுக்கான மாற்றம் முன்னெடுக்கப்படுமான்றது தான் பெரிய விஷயம்.
இல்லை, மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எடுத்துருவாங்க.
அந்த
அது மக்கள் தெளிவானவங்க.
ஓகே,
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ எளிதாக மக்கள் வியாபாரம் மாட்டாங்க. பார்ப்போம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். பல்வேறு விவகாரங்கள் தொடர்பான உங்களோட பார்வைகளை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம். வணக்கம்.